முதிர்கன்னி மெகா மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு லைக் தான் எனக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க.
ஏன் சதீஷ் எங்க? பிள்ளைக்கு தண்ணி ஊத்த கூட்டு போயிருக்காங்க, இப்ப கூட்டிட்டு வருவாங்க. பிள்ளைல ஆசீர்வாதம் பண்ணணும், எல்லாரையும் வர சொல்லுங்க ஐயா.
அம்மா, அண்ணன் நாலு பேரும் பந்தல நிக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் கூட்டு வரட்டா?
ஏதோ சத்தம் குடியா, பிள்ளை இப்ப வருவா, ஆசீர்வாதம் பண்ணணும், வர சொல்லு. அம்மா, அவன் தங்கராசு வந்துட்டானா என்ன?
தங்கராசுங்கிற யாரு? அது மீனாக்கா கூட பிறந்த தம்பி. கூட பிறந்தவியா? ஆனா மீனாக்காக்கு தான் யாருமே இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு பெரிய கதை மாப்பிள. மீனாக்கா கஷ்டப்பட்டவங்க எல்லாம் கிடையாது, வசதியான குடும்பத்தை பிறந்தவங்க தான். தப்பான தகவல் நல்லா தத்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. புரியல. அது ஒரு பெரிய கதை, அப்புறமா சொல்றேன். தப்பா தத்து கொடுக்கப்பட்டு தப்பான ஒருத்தன் கையில மாட்டிக்கிட்டு மீனாக்கா வாழ்க்கையை நாசமா போச்சுது. மீனாக்காக்கு அப்பா தம்பி எல்லாரும் இருந்தாங்க, இருந்தா அனாதையா இருந்திருக்காங்க. அது அவங்களுக்கே தெரியாது. இப்ப கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐயோ, தலையெழுத்து. அவங்க சின்ன பிள்ளையில இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருந்திருக்கு. இப்போ சேர்ந்தனால வந்து போய் இருக்காங்க. ஆனா மீனாக்கா என்னைக்கு அவங்கள பெருசா நினைக்கிறது இல்ல, இந்த குடும்பத்துக்காரங்க தான் ரொம்ப பெருசா நினைப்பாங்க. இப்போ இந்த வீட்டுல நமக்கு இருக்க உரிமை கூட தங்கராசுக்கு கிடையாது. தூக்க தெரிஞ்ச தம்பி மாதிரி யாருன்னு கேட்டா உங்களே என்னதான் சொல்லுவாங்களே தவிர தங்கராசு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? தத்து கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி இருந்திருக்காங்க என்னன்னு கவனிக்க வேண்டாமா? வசதி இல்லைன்னா பரவாயில்ல, வசதி இருந்து தத்து கொடுத்துட்டு அப்படியே கண்டுக்காம போவாங்க. அந்த அக்கானால எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்காங்க. மனசு வலிக்கும்ல, எப்படி ஏத்துக்க முடியும்? அது சரிதான். அண்ணே, தங்கராசு வந்தாச்சா அண்ணே?
சதீஷ கூப்பிடுறா.
அம்மா, பிள்ளை தண்ணி ஊத்தாச்சா என்ன?
ஆமாமா, இப்பதான் தண்ணி ஊத்த கூட்டு போயிருக்காங்க. அவன் மதனே தினேசு குமாரலங்க.
மதனே சுரேஷ் பந்தல நின்னாங்க. குமார் அண்ணா போறா பாருங்க. ஏ குமாரே,
அத குமார கூடியா, அவன் தான் பிள்ளைய பாக்க அப்ப சுத்தி சுத்தி வந்தான் பாத்துக்க.
குமாரே இப்பெல்லாம் கொண்டாடி வருவா. என்ன குமார் அண்ணா? ஆனா தங்கராசு ரொம்ப நல்லவன் கேள்விப்பட்டேன். அக்காவுக்குன்னா எதுனாலும் செய்வான். அவன் என்ன பண்ணுவான் பாவம். என்ன பிள்ளைக்கு தண்ணி ஊத்தாச்சா என்ன? அதுக்கு தான் வந்து கூப்பிட்டாங்க. இங்க வா, வந்து நில்லு. பிள்ளைக்கு இப்ப தண்ணி ஊத்தி கூட்டு வருவாங்களா? ஆசாதம் பண்ணணும்ல. இன்னும் வரல.
இப்ப வந்துருவாங்க, ஆசாதம் பண்ணிட்டு போ.
ஆ சரிங்கம்மா. மதனுங்க? மதன், பிள்ளைக்கு தண்ணி ஊத்தாச்சாம்மா?
ஊத்த போயிருக்காங்க ஐயா. இல்ல நில்லு, ஆசாதம் பண்ணணும்ல. நீங்களாம் ஆசாதம் பண்ணாதான் பிள்ளை குச்சலுக்கு வைக்க முடியும்.
ஆ சரிங்கம்மா.
தினேசங்கய்யா
நான் வந்துட்டு இருக்காருமா. இந்த குடும்பம் ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஆமா மாப்ள, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உன் பிள்ளை என் பிள்ளை அப்படிங்கிற வேறுபாடுலாம் கிடையாது. மொத்தத்துல புள்ள அவ்வளவுதான். நாளைக்கு உங்களுக்கு எனக்கு பிறந்தாலும் அதே மாதிரிதான். நம்மளும் வேறுபாடு பார்க்க கூடாது. இந்த குடும்பத்துல நம்ம பிள்ளைங்க பிறந்தா அதிர்ஷ்டக்காரங்களா இருப்பாங்கல்ல, அதுக்குதான் நானும் ரொம்ப ஆசைப்படுறேன். கவலைப்படாதீங்க மச்சான், உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். ஆமா, ஆசையாதான் இருக்கு. ஆதிராவும் பாவம் ரொம்ப ஆசைப்படுறா. கவலைப்படாதீங்க, நிச்சயமா கிடைக்கும். உங்க வாய் முத்த பலிக்கட்டும். நிச்சயமா சொல்றேன் பொறுத்த மச்சான், உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாயா, பிள்ளைக்கு தண்ணி ஊத்த போயிருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணணும். நீ தானே வீட்டுக்கு மூத்தவன், நில்லு.
சரிங்கம்மா.
டேய், வரிசைக்கா வயசு பேர ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பிள்ளை வரலாச்சலாம். டேய் பொண்ணு தர.
அம்மா,
அவன் தங்கராசு ஃபர்ஸ்ட் முறை செய்யட்டும், அதுக்கப்புறம் வரிசைக்கா உங்களுக்கு முறை செஞ்சிருங்க.
சரிங்கம்மா. அம்மா இப்பவும் நியாயமா தான் நடப்பாங்க.
டேய் தருணே, அவன் டேடி இல்லங்க.
வாழைக்குளம் வெட்ட போயிருந்தான்.
அவனையும் சீக்கிரம் வர சொல்லு. அவனும் பிள்ளைக்கு தாய் மாமா தானே, சீக்கிரம் வர சொல்லு.
போன் அடிக்கணுமா? அம்மா.
பிள்ளைக்கு தண்ணி ஊத்த போயிருக்காங்க, இப்ப பிள்ளைய கூட்டு வாங்க, ஆசீர்வாதம் பண்ணணும்ல, அதான் உன்னை தேடுனேன்.
இங்க இவ்வளவு பெரியவங்க இருக்காங்க, நான் சின்ன பையன்.
சின்ன பையனா இருந்தாலும் மீனாக்கு தம்பி தானே, தாய் மாமனாச்சே, முறை செய்யணும்லடா.
சரிங்கம்மா. தங்கராசுங்க சீரெல்லாம் வெளியில எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதான் முத பிள்ளைக்கு எல்லா சீரும் செஞ்சுட்டானே, பெரிய இவ்வளவு காலம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். விடுங்க, அவன் ஆசை, அவனை பத்தி தான் தெரியுமே. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சீர் செய்யறான்? நிறைய சீர் வந்திருக்கு.
அம்மா தம்பி பசங்க எங்க?
அம்மா சின்ன பசங்க பண்ணிட்டு இருந்தான்.
ஏ அவங்களே கூப்பிடுங்க, அவனு தானே இந்த பிள்ளைக்கு கூட பிறந்தவன், அவனு வரண்டாமா?
என் பசங்களை கூட அம்மா ஒதுக்கல. என் பசங்க, நான் போய் கூட்டிட்டு வரேம்மா.
அதை போய் கூட்டிட்டு வாயா, பிள்ளைக்கு அவனு மூத்த அண்ணன் மாதிரி, அவனை ரெண்டு தானே நிக்கணும், போய் கூட்டிட்டு வாயா.
சரிங்கம்மா.
உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தாமும் வந்தாமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமும் வந்தாமும் பேரு சொல்லும்.
பொண்ணு வச்சா நான் இப்படி ஒரு ஃபங்க்ஷனை என் கண்ணால பார்த்ததே இல்ல. கண்ணால பார்க்கறத விடுங்க, இப்பெல்லாம் நான் போய் நின்னது கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, என்ன முரசி வேற கூப்பிட்டுருக்காங்க பாருங்க, அதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயா மாப்பிள்ள ஃபீல் பண்ணாதீங்க. இல்ல மச்சான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாட்டி எங்களை கூப்பிட்டுருந்தீங்களா?
ஆமாய்யா, பாப்பாக்கு தண்ணி ஊத்தி இப்ப கூட்டிட்டு வருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் மூத்த அண்ணன் மாதிரி.
ஆமா பாட்டி.
கூட பந்தால பார்க்க வேண்டியதும் கூட பந்தலுக்கு செய்ய வேண்டியதும் அண்ணனோட கடமை. நல்லா பார்த்து வச்சிடுங்க, நாளை முதல் உங்களுக்கு உதவும்ல.
சரிங்க பாட்டி.
பாருங்கய்யா, இனி உங்களுக்கு பொறுப்பு அதிகம், புரியுதா? கூட பொந்தலுக்கு இது வரைக்கும் அண்ணனா இருக்கலாம், இதுக்கப்புறம் ஒரு தகப்ப ஸ்தானத்துல இருக்கணும்.
சரிங்க பாட்டி.
அண்ணன் கூட கூட பொந்தல வெறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா தகப்பன் ஒரு நாளும் பிள்ளைய வெறுக்க மாட்டான். அதனால கூட பொந்தனா இருக்கிறத விட நல்ல தகப்பனா இருக்கணும். இந்த உலகத்துல நாங்களாம் அவ கூட கடைசி வரைக்கும் இருக்க போறது இல்ல, அவ கூட கடைசி வரைக்கும் இருக்க போறதே அண்ணன் நீங்க தான். ஒரு பொண்ணுக்கு தகப்பன் கடைசி வரைக்கும் கூட இருக்க முடியாதுங்கனாலதான் கடவுள் கூட பிறந்தவன படைச்சிருக்காரு. அவனுக்கு எல்லாமா நீங்க இருக்கணும். கடைசி வரைக்கும் அவ இந்த மண்ணுல வாழ்ற வரைக்கும் அவ கூட நீங்க இருக்கணும். யார் இருக்காங்களோ இல்லையோ நீங்க கூட இருக்கணும். அதுதான் கூட பிறந்த பொறப்பு.
புரியுதுங்க பாட்டி.
கூட பிறந்தவள என்னைக்கும் கைவிடக்கூடாது. இன்னைக்கு பாட்டி சொல்றதான் புரியுதா?
புரியுதுங்க பாட்டி.
இன்னொரு வாட்டி எல்லாரும் ஒன்னா பிறக்க போறது இல்ல. அதனால இந்த பொறப்புல எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணும். உன் தங்கச்சி பெரிய பொண்ணு ஆயிருக்கா, அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அவ தேவைகளை பூர்த்தி செய்யறது, அவ எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாவும் இருக்கணும்.
நிச்சயமா பாட்டி.
இப்படிலாம் அட்வைஸ் பண்ணுனா எந்த புள்ளையும் தங்கமான பிள்ளையா தானே இருப்பான். அதனால இந்த வீட்டு பிள்ளைங்க அப்படி இருக்காங்க. அட்வைஸ்னா இப்படிலாம் இருக்கணும். அவனை வெட்டிட்டு வா, இவனை குத்திட்டு வானுதான் என் அப்பா என்ன அனுப்புனாரு. கூட பிறந்த பாசனம் எனக்கு என்னன்னே தெரியாம வளர்த்துட்டாரு.
உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தாமும் வந்தாமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமும் வந்தாமும் பேரு சொல்லும். சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. ஒரு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூ பூந்தேரா.
டேய், தண்ணி ஊத்திட்டு வருஷக தாய் மாமனெல்லாம் வர சொல்லிட்டு அப்படியே மாலை போட்டு உள்ள கூட்டு போயிடலாம்ல. ஆ சொல்லிட்டேக்கா, ஒருத்தர வாரேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் தங்கராசு வர சொல்லிடுவோமா? ஆ தங்கராசு, அப்புறம் மூத்தவன் பொண்ணுத்தர, அப்புறம் விக்கி, அப்புறம் யாரே அவன் தருண், அக்கா விக்ரமே, அவன் அதுக்கு அடுத்துதான் வாரான். சரி டேனியலு எல்லாத்தையும் வர சொல்லு, அப்படியே மாலை போட்டு உள்ள கூட்டு போயிடலாம்ல.
சரி, அப்ப அப்படியே வர சொல்லிடுவோமா?
இது போய் ஒருத்தரா வர சொல்லிட்டு இங்க இருந்து கூட்டு போகணும்ல. அவ ஆனந்தி எங்க? ஆனந்தி உங்க பின்னாடி தான்க்கா இருக்க. அவ ஆதிரா அவள பின்னாடி தான் நிக்க. அத்தை இங்க தான் நிக்க. அவ நிலா வரலன்னு நினைக்க. அவளுக்கு நிற மாசம்ல அவ வரலையா, அதனால ஆனந்தியும் இவ ஆதிராவும் கூட்டிட்டு போட்டோம். ஆமாக்கா, அவ ரெண்டு பேரும் மூத்தலுக.
ம் சரி. ஏம்மா ஆனந்தி, ஆதிரா, நீங்க ரெண்டே கூட்டு போங்கம்மா.
ஆ சரிங்கக்கா. ஆ பங்கஜ அவ அவங்க அம்மா எல்லாம் வந்திருக்காங்க, பேசிட்டு இருக்கா. ரொம்ப வருஷம் கழிச்சு பாத்திருக்காளா, அதாங்க பேசிட்டு இருக்கா. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க, வாங்க. பிள்ளை கூட்டிட்டு வாங்க. தங்க பிள்ளை, உங்க அம்மா மாட்டெல்லாம் ஆசை வாங்கிக்கம்மா. ஆ சரிங்கம்மா. இல்லட்டி உங்க அத்தை மாமா கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும். போய் அத்தை மாமா கூட்டிட்டு வா.
அத்தை, அண்ணேங்க அத்தை மாமா வந்துட்டாங்க. அழகு போல இருக்கா.
அன்னக்கிளி, அதை போடு பிள்ளைக்கு.
நீங்களே போடுங்க.
நீ போடு.
என்னங்க, நீங்களே உங்க பேத்திக்கு போட்டு விடுங்க.
அப்பா இது எதுக்குப்பா?
என் பேத்திக்கு நான் போடாம என் பேத்திய தங்கத்தாலே அலங்காரம் பண்ணுவேன். ஏன்னா என் தங்கம் பெத்ததாச்சே, தங்கத்தாலே அலங்காரம் பண்ண வேண்டாம்.
கரெக்டா சொன்னீங்கப்பா. இந்தாங்க, நீங்களே உங்க பேத்திக்கு போட்டு விடுங்க.
நீ போட அன்னக்கிளி.
நான் சொன்ன கேளுங்க, நீங்க போடுங்க. தங்கம் தங்கம் பெத்ததாச்சே, அதான் அவ்வளவு அழகா இருக்கா. இருக்குது பாரு அப்பாவி மாதிரி.
ஆமாத்த.
அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
ஆமாங்க. சரிம்மா, தாய் மாமாலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளை பந்தலுக்கு கூட்டு போங்கம்மா.
ஆ சரிங்க அத்தை. ஏ ஆனந்தி, அதுல வாங்க முன்னாடி. நாங்க கூட்டு போறோம்.
ஆமாம்மா, முன்ன கூட்டிட்டு வாங்க எல்லாரும்.
பாப்பா, தாத்தா பாட்டி கையில வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா. ஆ சரிங்கம்மா. பாட்டி, தாத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா. பாட்டி,
எங்க ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு கொண்டு தங்கம்.
எங்க ஆசீர்வாதம் இல்லாமலா? எங்க ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு.
ஆ thank you தாத்தா.
என் தங்கம்.
சரி கொஞ்சம் நாண்டுக்கங்க, நாளை முன்ன கூட்டிட்டு போறேன். ஆமாமா, நீ முன்ன கூட்டிட்டு போ.
அம்மா, நேரா முன்ன கூட்டு போனா உள்ள உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி மாமாரு அப்பா மாதிரிலாம் நிக்காங்க. அவங்க கிட்ட பிள்ளை ஆசீர்வாதம் வாங்கட்டும், அதுக்கப்புறம் உள்ள என்னமா.
சரிங்க மாமா.
சரிம்மா, பிள்ளை பார்த்து கூட்டு போங்க.
நீ எதுக்கு இங்க வந்த? இல்லம்மா, அக்கா சடங்குனா என்னன்னு பார்க்க வந்தேன். அந்த மஞ்சள் தண்ணி ஊத்திட்டாங்களோ? ஆ, ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு. அம்மா, எனக்கு
ஊத்த ஊத்து, மெதுவா ஊத்துவா.
இல்ல தாத்தா, எனக்கு இப்பவே ஊத்தணும் தாத்தா.
இங்க தாத்தாட்டவா.
அத்தாடி, அக்கா காலத்துல புதுசு செயின் இருக்கு, தாத்தா கொடுத்தாங்க. தாத்தாவா? ஆமா தாத்தா. அப்ப எனக்கு
என் தங்க பிள்ளைக்கு இல்லாமலா? இங்க வா, தாத்தா கிட்ட வா.
எனக்கு போட போறீங்களோ?
அமேலே அன்பரசி பொழைச்சுக்கிடுவா.
பாருங்க அத்தை கேக்குறத.
வாயுள்ள புள்ள பொழைக்கணும்னு சும்மா சொன்னாங்க. நான் இப்ப தாத்தாட்ட கேட்டிருக்கா, அடுத்த நொடி அவ கழுத்து இருக்காது. போட்டு வாங்கிட்டா செண்பகவல்லி. ஐயோ அத்தை,
அதுக்கு என்ன, என் தங்கத்துக்கு செயின் வேணுமா என்ன?
ஆமா.
நீ தாத்தா கிட்ட வா. தாத்தா கழுத்துல கதோட போடல.
ஐயோ மாமா வேண்டாம் மாமா.
ஆ, என் தேத்தி கட்டிட்டானா போட்டுதான் ஆகணும். தாத்தா கழுத்துல கதை இப்ப போடுறேன், அப்புறமா தாத்தாவோட செஞ்சு போடுறேன்.
சரிங்க தாத்தா.
அத சொன்னே இவ பொழைச்சுக்கிடுவா.
அது உண்மைதான் தாத்தா. அப்ப எனக்கு அக்கா ஆதிரவும் பொழைச்சுக்கிடுவா.
தங்கமே, நல்ல செய்தி சீக்கிரம் சொல்லி பாரு. ஊர் மிச்சு கேட்டா அத்தை சீர் கொண்டுட்டு வாரு.
வாங்க தாத்தா. அடியே, இதை தானடி நீ எதிர்பார்த்துட்டு இருக்க? அப்பா ஆனந்தி, எனக்கு வெக்கமா இருக்கு. வெக்கமா இருக்கா?
தங்க பிள்ளை சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லணும். தாத்தா பெரிய பெரிய சீரோட தான் வருவேன்.
சரிங்க தாத்தா. அப்ப இப்போ ஒண்ணும் கிடையாதா?
தாத்தா ரூம்ல இருக்கு, இப்ப போட்டு விடுதா?
சரிங்க தாத்தா. ஊத்த பத்தி.
எல்லாத்துக்கும் போடுவேன். இந்த தாத்தா சம்பத்தியா இருக்கு உங்க எல்லாத்துக்கும் தானே.
அப்படி சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் இல்லாததா?
அம்மா ஆனந்தி,
மாமா
அடுத்த வாரம் கல்யாணம் தானே, அப்பாவோட சீர் கண்டிப்பா வரும்.
சரிங்க மாமா, thank you மாமா. எங்க கட்டுல கிடக்கிறது எல்லாமே மாமா செஞ்சு போட்டதுதான். அப்படியா? அதனால உனக்கும் நிச்சயமா அதே மாதிரி கிடைச்சிரும்.
ஆமா ஆனந்தி, இங்க இருக்க எல்லாருக்குமே அப்படிதான். பாகுபாடுலாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ரோகிணி உனக்கும் சேர்த்துதா.
எனக்கு இந்த பாசமே போதும், வேற எதுவும் வேண்டாம்.
ரோகிணி ரோகிணி தாய்யா. அவ சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், எப்படி பார்த்தாலும் அவ தான் இந்த வீட்டு ரெண்டாவது பேத்தி.
அது போதும் பாட்டி, எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
அம்மா அழகுராணி, யாருமே இல்லை நினைச்சு கவலைப்படக்கூடாது, நாங்கெல்லாம் இருக்கோம்.
சரிங்க தாத்தா.
இன்னைக்கு கல்யாணம் முடியட்டும். அடுத்த மொத்தத்துல உங்க கல்யாணத்தை வச்சிடலாம், பயப்படாம இருக்கணும்னா.
சரிங்க தாத்தா. இந்த குடும்பத்தை கூட நான் எப்பவுமே இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு இந்த குடும்பத்தை மட்டும் நான் இழந்துடவே கூடாது.
ஏம்மா இன்னும் நேத்தியா கட்டிட்டு பிள்ளைய கூட்டு போங்கம்மா.
ஐயோ அதே மாதிரி அக்கா, இங்க தள்ளி வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். சரி, பார்த்து கூட்டிட்டு போ. சரிங்கக்கா.